வேண்டும் நம்முடைய எந்த ஒரு கலை கலாச்சாரங்களிலும் ஊடுருவக் கூடாது அது பெருநாள் தினங்களாக இருக்கட்டும் திருமண தினங்களாக இருக்கட்டும் என்ன ஒரு இருந்தாலும் ஆண்கள் ஒரு பகுதி பெண்கள் ஒரு பகுதி இஸ்லாமிய வரையறைகள் தாண்டாத அளவுக்கு உங்கள் சந்தோஷங்கள் புதுகலங்கள் இவ்வாறு இருக்கின்ற போது ஈமான் பாதுகாக்கப்படுகின்றது அன்புக்குரிய சகோதரர்களே எனவே இந்த வெக்கமற்ற செயலை நாம் நம்மிடத்தில் இருந்து எடுக்க வேண்டும் இன்னும் சொல்ல போனால் கல்லூரிகளிலே போக தங்குவார்கள் ஒரே பொதுவான குளியல் அந்த குளியலறையில் எல்லோரும் சில இடங்களிலே நிர்வாணமாக குளிக்கக்கூடிய ஆண்தானே என்ன இருக்கிறது என்று அல்லது உள்ளாடையை மட்டும் மாட்டிக்கொண்டு குளிக்கக்கூடியது பொது இடங்களிலே கடற்கரைகளிலே குளங்களிலே நீரோடைகளிலே நீர்வீழ்ச்சியிலே இன்று இங்கிருந்து ட்ரிப் போகின்றார்கள் போய் ஆண்கள் உள்ளாடையோடு குளிக்கின்றார்கள் பெண்கள் அவர்கள் மானமுள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் நபிகள் அவர்கள் இதுக்கு கபருடைய வேதனை உண்டு என்று கூட சொல்லி இருக்கின்றார்கள் இரண்டு கபர்களை தாண்டி நபிகள் பெருமானா சலமார்கள் போகின்றார்கள் அந்த இடத்தை தாண்டி போன சல்லல்லா சலமார்கள் துள்ளி குதித்து வாகனத்தில் இருந்து கீழே இறங்க ஒரு பேரிச்ச மட்டையை எடுத்து இரண்டாக கிழிக்கு இரண்டு கபர் மீதும் நாட்டி வைத்தார்கள் சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள் இந்த இரண்டு அடங்கப்பட்டிருப்பவர்கள் இரண்டு சின்ன சின்ன காரியங்களுக்காக தண்டனை வழங்கப்பட்டு மரத்தின் மட்டையின் பச்சை காயும் அளவுக்கு இவர்களுடைய தண்டனை குறைக்கப்படலாம் என்று அளவு சொன்னார்கள் பேரிச்ச மட்டையை எவ்வளவு நாளைக்கு இருக்கும் அந்த அளவுக்கு அவர்களுடைய தண்டனை குறைக்கப்படலாம் ஒருவர் புறம் அடுத்தவரை பற்றி கோல் மூட்டி திரிந்தார் மற்றவர் மானத்தை பாதுகாக்கவில்லை என்று சொன்னார்கள் ஒருவர் கோல் மூட்டிட்டு அதாவது அடுத்த மானத்தை கப்பல் இன்னொருவர் சிறுநீர் கழிக்கும்போது தன்னை சரியாக மறைத்துக்கொள்ளவில்லை அவர் மானத்தை பாதுகாத்துக் கொள்ளவில்லை எனவே இரண்டு பேருக்கும் தண்டனை இருக்கின்றது என்றால் ஆண் ஆணாக இருந்தாலும் சரி பெண் பெண்ணாக இருந்தாலும் சரி தங்களுடைய மர்ம உறுப்புகளை மர்ம பகுதிகளை அவுரத்துக்களை மற்றவர்களுக்கு இயன்ற அளவு மறைத்து வாழ்வதுதான் மானமுள்ள செயல் ஈமானிய செயல் அது ஹோஸ்டல்களாக இருந்தாலும் சரி குளியல் அறை பொதுவானதாக இருந்தாலும் சரி பொதுவான குளிக்கும் இடங்களாக இருந்தாலும் சரி அங்கே நீங்கள் மறைத்துக்கொண்டு கொண்டு குடியுங்கள் நீண்ட கால்ச்சட்டை அணியுங்கள் அல்லது நீண்டமான ஒரு சாரனை உடுத்துக் கொள்ளுங்கள் அதிலே வெள்ளை சாரன் உடுத்துக்கொண்டு குளிப்பார்கள் உடுத்தும் உடுக்காத ஒரு நிலை வெள்ளை ஆடை நனைந்தால் ஏற்பட்டுவிடும் வெள்ளை சாரனை உடுத்துக் குளிப்பது பக்கமில்லாத ஒரு செயல் தானே உடுத்தும் உடுக்காத ஒரு நிலை ஏற்பட்டுவிடும் எனவே நாம் குளிக்க போகின்றோம் என்றால் அது ஒரு கலராக இருக்க வேண்டும் கனமானதாக இருக்க வேண்டும் நம்முடைய அவுரத்து மறைந்திருக்கிறதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த நிலை பேண வேண்டும் இன்றைக்கு ஒரு பெண் கோவித்துக் கொள்ளக்கூடாது நம்முடைய தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டுவார்கள் பொதுவாக மறைத்துக் கொண்டு கொடுப்பார்கள் பெண்களே ஒரு காம்பராவில் அறையிலே இருந்தால் எல்லாம் கொடுக்கின்றார்கள் இன்னொரு பெண் பார்ப்பதும் அது வெக்கம் தானே இன்னொரு ஆண் பார்ப்பதும் வெக்கம் தான் தன்னுடைய உறுப்புகளை சரியாக மறைத்துக் கொள்ள வேண்டும் இதுக்கு தண்டனை வரை இருக்கின்றது எனவே ஈமான் இருக்கின்றது என்றால் அங்கே வெக்கம் இருக்கும் பக்கம் இருப்பது என்பதை பெருமானா சல்லா அலுவலாம் அவர்கள் அழகாக வரணித்து வரவேற்று ஈமானின் ஒரு பகுதி என்று கூட நபிகள் பெருமானா சல்லல்லா அலிசலாம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் அது நம்மிடத்திலே பேணப்பட வேண்டும் என்பதை நாம் எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும் திருமிதி கிரந்தத்திலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீர் அனசு அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் மானிக்கேடான விடயம் எதில் இருந்தாலும் அது எதிர்ப்பு பிரச்சனைகளையே அங்கு உருவாக்கும் இல்லா சானகு வெக்கம் எந்த ஒரு விடயத்தில் இருக்கிறதோ அது அங்கு அலங்காரத்தை கொடுக்கும் அழகு கொடுக்கும் என்று நபிகள் நான் சொல்லல்லா செல்வர்கள் சொன்னார்கள் வெக்கமற்ற செயல் தான் மானக்கேடான ஒரு விடயம் வெட்கமற்ற ஈன செயல் இந்த ஈன செயல் என்பது பிரச்சனையை தான் வளர்க்கும் அது ஒரு ஒழுக்கச் செயல் அல்ல வெட்கம் எங்கே இருக்கிறதோ அங்கு அழகு ஜொலிக்கும் என்பதை பெருமானா சல்லல்லாஹூ அலேசல்ல அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் இன்னும் சொல்ல போனால் புகாரியிலே ஆறாயிரத்தி நூத்தி பதினேழாவது சொல்லி காட்டுகின்றார்கள் வெட்கம் என்பது நல்லதை எதையும் கொண்டு வராது என்று சொல்லி காட்டுகின்றார் வெட்கப்படுகின்றான் என்றால் அது நல்லதை தவிர வேறு எதையும் கொண்டு வராது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வெட்கம் இருக்க வேண்டும் இந்த வெட்கம் என்பது ஈவானின் ஒரு பகுதி வெட்கம் இருப்பதால் பாவத்தில் இருந்து அவன் விலகுகிறான் சமூக கொடுமைகளில் இருந்து அவன் விலகுகிறான் மக்களிடத்திலே நல்ல மதிப்பை பெறுகின்றான் அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு நல்ல பெயர் வருகிறது ஒழுக்கம் வருகிறது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் அழகாக சொல்லித் தருகின்றது என்பதை நாங்களெல்லாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர்களே இவ்வாறு வெக்கத்துக்கு ஒரு அழகான ஒரு முக்கியத்துவத்தை இஸ்லாமிய மார்க்கம் கொடுத்திருக்கின்றது இதில் கூட எவ்வளவு ஒரு நல்ல விடயம் இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே நாம் வெக்கப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் பொது இடங்களிலும் சரி வீடுகளிலும் சரி நாம் வெக்கமுள்ளவர்களாக இருப்பதுதான் ஈமானிய செயல் என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்து வெக்கமுள்ள ஒரு சமூகத்துக்கு வெக்கம் உள்ள ஒருவருடைய அந்த வெக்கத்தை பலகீனமாக பயன்படுத்தி அவர்களுடைய மனங்களை நாம் நோவினை செய்யவும் கூடாது என்பதை இன்னொரு விடயத்திலே இந்த இஸ்லாமிய மார்க்க நமக்கு சொல்லி தருகின்றது முப்பத்தி மூணாவது அத்தியாயம் சூரத்துல் அஹசாப் ஐம்பத்தி மூணாவது வசனத்திலே அல்லாஹாக்கு சுபான் சொல்லி காட்டுகின்றான் நபிமார்களுடைய இல்லங்களில் உங்களை உணவுக்காக அழைக்கப்பட்டால் உணவு தயாராகுவதற்கு முன்னால் நுழைய வேண்டாம் நேரத்தோடு நீங்கள் போய் அவர்களுக்கு தொல்லை கொடுக்க வேண்டாம் விருந்துக்கு கூப்பிடுறாங்க அப்படி என்றால் பொதுவான ஒரு சட்டம் இது விருந்துக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னால் நேரத்தோட போய் அவங்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது ஏனென்றால் விருந்து சமைக்கிற நேரம் உங்களுக்காக விருந்துகளை சமா சமைச்சி அவங்களும் தயாராகி உங்களை வர வைக்கிறதுக்கு அவங்க ரெடியாகிறதுக்கு முன்னால அங்க சரியான பிஸியா இருப்பாங்க அவங்க நல்ல உடுப்பு உடுத்துக்கிட்டு சமைக்க மாட்டாங்க அவங்க சங்கடப்படுவாங்க நீங்க நேரத்தோடையே அங்க போயறீங்கன்னா ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா நீங்க நேரத்தோட போய் இறங்கினா சமய கட்டில் போற உடுப்ப போட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுரும் நல்ல உடுப்பை வச்சுக்கிட்டு அவங்களுடைய இந்த பேச்சுவார்த்தைகளை கண்காணிக்கிறதெல்லாம் சிரமமா போய்த்திரும் நேரத்தோட போய்த்தராதிங்க அப்படி நீங்க போனால் நபிகள் நாயன் சல்லாம் அவர்கள் இந்த வசனத்தை ஓதி கட்டுறாங்க அப்படி நீங்க போனால்

அது அவருக்கு நோவினை கொடுக்கும் சொல்வதற்கு அவர் அவருக்கு என்னப்பா சாப்பிட்டா போறியா சொல்ல இயலாது நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்து காய்ச்சி காய்ச்சி அளந்து ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க சிலர் கதைக்கு பிடிச்சா விருந்ததே இல்லை கதை அங்க தொட்டு இங்க தொட்டு கப்படி கந்த அடிச்சு போயிட்டே இருக்கும் பத்து மணி ஆயிருக்கும் நாளைக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைகளை நேரத்தோட அனுப்பணும் வேண்டி சாலையாக ஒரு கதை கதைப்பார் விளங்க மாட்டாது கொட்டாய் விடுவார் தூக்கமாக இருக்கான்னு கேட்டுட்டு திரும்ப காய்ப்பான் கொட்டாய் விட்டுட்டு இருப்பார் என்ன தூக்கம் வந்துட்டு போல கேட்டு போட்டு அப்பவும் காய்ச்சிட்டு இருப்பான் அப்போ ஒரு ஒரு மனுஷனுக்கு ஒரு நேரம் இதுக்கு தூங்குறதுக்கு அவரும் மனைவியோட சந்தோஷமாக இருக்கணும் அப்போ இப்படி எல்லாம் ஒரு வீட்டு அமைப்பு போது நாம் தொந்தரவு கொடுக்கக்கூடாது அவராக கொஞ்சம் இருந்து போங்க அப்படின்னு சொன்னால் வேற விஷயம் நாம சாப்பிட்டு முடிஞ்சுதா விருந்து கூப்பிட்டாங்களா அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது ஏன்னா நம்ம சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடியவங்களும் அவங்க இருப்பாங்க அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை வைக்க துப்புரவு பண்ண வேண்டியிருக்கும் அவங்க நம்ம வந்தோடனே அவங்க தூங்கிடுவாங்களா எவ்வளவு வேலை மீச்சம் மிச்சம் இருக்கும் நம்ம வந்தோடனே தூங்கிட முடியாது அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும் எனவே இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதன் வெக்கப்படுறான்னு அந்த வெக்கத்தை வச்சு நீங்க தவறாது நடந்துக்க கூடாது அவங்க வெக்கப்படுவாங்க அதனால போங்கோன்னு சொல்லும் வரைக்கும் நிக்காம நீங்க திரும்பி வந்துருங்க அப்படி என்ன சொல்லி அல்லாஹா குசு அல் குருவான்னு சொல்லி காட்டுறாங்க ஒருத்தர் பக்கப்படுவா நம்ம போனா போங்களேன் உங்களை கடைசி கதையை கதைங்களேன் சொல்லலாமா எனக்கும் டைம் ஆச்சு அப்ப என்று அவர் சொல்லலாமா சொல்ல முடியாது விருந்தாலையா வேற வந்துட்டீங்க இது கதைக்க பிடிச்சா கதைச்சி கதைச்சி பிளேண்டி வந்து இன்னொரு பிளேண்டி வந்து அதுக்கப்புறம் ஒரு பிளேண்டி வந்து இப்படியே அவங்களை தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து என்ன செய்யக்கூடாது உருவாக கூடாது அவர் தொந்தரவு இல்லாத ஒரு வாழ்க்கை அப்ப வெக்கப்படுற ஒரு மனிதனிடத்துல அந்த வெக்கத்தையே பயன்படுத்தி நாம சாதிச்சுட்டு போற நினைப்ப என்ன செய்யக்கூடாது விரக்கூடாது அப்படிங்கிற விடயத்தையும் நாங்க இந்த இடத்துல புரிஞ்சு கொள்ள வேண்டும் ஏனென்றால் அபு சைதினில் ஹுதிரி அலி அல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க كان النبي صلى الله عليه وسلم اشد حياء من العذراء في خضرها திரைக்கு பின்னால் இருக்கும் ஒரு கன்னிப்பெண்ணை விட நபிகள் நாயன் சல்லாம் அவர்கள் கடுமையாக வெக்கப்படக்கூடியவராக இருப்பார்கள் வெக்கப்படுவாங்க யாரை விட கன்னிப்பெண் திரைக்கு பின்னால மறைஞ்சிருக்கிற கன்னி பெண்ணை விட நபிகள் நாயம் சல்லாம இருப்பாங்க சொல்லிட்டு சொல்றாங்க மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதித் நபிகள் அவர்கள் எதையாவது ஒன்றை வெறுத்தார்கள் என்றால் அதன் தடம் முகத்தில் தெரியும் என்றார்கள் முகத்தில் புரியக்கூடியதாக அவருடைய முகம் மாறும் ஒரு விஷயத்தை வெறுக்கிறார் என்றால் அப்படி என்று சஹாபாக்கள் சொல்லி காட்டுறாங்க பெருமானார் சல்லல்லா அல்ல அவர்கள் ரொம்ப வெக்கப்படக்கூடியவங்களாக இருக்கிறாங்க எனவே அந்த வெக்கத்தை பயன்படுத்தி அங்க போய் கதையை அளந்துகிட்டு இருக்காதுங்க என்கிற விஷயத்தையும் அல்லஹாக்கு சுபான் சொல்லி காட்டுறான் திருக்குறுவான் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோர்களே எனவே இந்த வெக்கம் என்பது இருக்க வேண்டும் ஒரு மனிதனுக்கு கூட குறை இருக்கும் அது வேற விஷயம் ஒரு மனிதனுக்கு வெக்கம் என்பது என்ன செய்யும் கூட இருக்கும் குறைய இருக்கும் ஏனென்றால் ஆயிசார் அலி அல்லாத்தாலும் அவர்கள் அறிவிக்கிறாங்க முஸ்லீம்ல நாலாயிரத்தி நானூற்றி பதிமூணாவது ஆதிஸ் நபிக நாயகம் சல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் ரெண்டு தொடையும் தெரிகிற அளவுக்கு வேட்டி உயர்ந்திருக்க பெருமானா சல்லாம் அவர்கள் ஒரு சாய்ந்து வீட்டுல இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது சலாம் சொல்லி அனுமதி கேட்கிறார் அபு பக்கர் அலி அல்லாத்தாலு பெருமானா சல்லா அலுவலி அவர்கள் அதே நிலையில இருந்துகிட்டு அனுமதி கொடுத்து அவர்கிட்ட பேசி ஒரு பகுதியோ அல்லது ரெண்டு கண்டை காலமோ தெரியுது முஸ்லீம்கிறாங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே உமர் அலி அவங்களும் வந்து சலாஞ்சொல்லி வரலாமா அப்படிங்கிறாங்க வாங்க அதுக்கு அவரோட அனுமதி கொடுத்து அந்த கால் தொடை அப்படியே தெரியுது பேசிட்டு இருக்கிறாங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது உஸ்மான் அலி அல்ல அவர்கள் உள்ள வராங்க உள்ள வந்த உடனே அனுமதி கேட்கிறாங்க சலாம் சொல்லி உஸ்மான் ரலி தான் சலாம் சொன்னான் அவர் சலாம் சொன்ன உடனேயே ஃபஜலஸ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சவ்வா எழுந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உட்கார்ந்து தன்னுடைய ஆடையை சரி செய்து மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைத்து கொண்டார்கள் உஸ்மான் ரலி அல்லாஹு தஆலா அவர்கள் உள்ளே வந்தார்கள் அவரும் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் கொண்டிருக்கிறார்கள் போய்விட்டார்கள் ஆயிஷா ரலி அல்லாஹு தஆலா அவர்கள் இதை கவனித்துக் கொண்டிருந்தார்கள் கேட்டார்கள் யா ரசூலல்லாஹ் அபுபக்கர் சித்திகர் அலி அல்லா தாலன் அவர்கள் வந்தார்கள் அது ஒரு மாமனார் அபுபக்கர் சித்திகர் அலி ஒரு மாமனார் வந்திருக்கிறார் அவரும் வந்தார் நீங்க காலை காட்டிக்கிட்டு தான் இருந்தீங்க அப்படியே பேசிட்டு இருந்தீங்க உமர் அலி அல்லா தாலான் அவர்கள் வந்தார் அவருக்கும் அப்படி தான் பேசிட்டு இருந்தீங்க உஸ்மான் அலி அல்லா தாலான் அவர்கள் வந்தாங்களே அதுக்கு ஏன் நீங்க அப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாங்க கேட்டதுக்கு நபிகள் நாயகம் சல்லல்லா சலம் அவர்கள் சொன்னாங்க அலா அஸ்தஹை மின் ரஜிலின் தஸ்தஹை மின்ஹுல் மலாய்க்கா ஏம்மா மலாய்க்கமார்களே வைக்கப்படுற ஒரு ஆளு ஆளுக்கிட்ட நாம் வைக்கப்படக்கூடாதா அப்படின்னு சொன்னார்கள் அந்த உஸ்மான் தலி அல்லாஹ் தலைமார்கள் கூடுதலாக வைக்கப்படக்கூடியவராக இருக்கிறாங்க ரசுலுல்லாஹ் சலல்லாஹ் சலமார்கள் சொல்லி காட்டுறாங்க அவரை கண்டு மணக்குமார்கள் வைக்கப்படுறாங்க அப்படிங்கிறாங்க அவரை கண்டு மலக்குமார்களே வைக்கப்படுறாங்க அவரை கண்டு நாம் வெக்கப்படக்கூடாதா என்று நபிகள் நான் சலதாசலமார்கள் சொல்லி இருந்து நாங்க விளங்கக்கூடிய ஒரு பாடம் இருக்குது என்னென்றால் நம்மளோடு இருக்கக்கூடியவர்களிடத்தில் சிலருக்கு வெக்கம் கூட இருக்கும் சிலர் ரோஷம் கூட உள்ளவங்களாக இருப்பாங்க நம்மள்கிட்ட பழகும் போது நம்ம கூட்டாளிமார்கள் சகோதரங்கள் உறவினர்கள் மனைவி மக்கள் என்று பழகும் போது நமக்கு ஒவ்வொருத்தரா தெரியும் ஒருத்தர பிள்ளைகளுக்குள்ளே வித்தியாசம் பண்ணி தெரியும் அதுக்கு நம்ம மூத்த கொஞ்சம் சரியான வைக்கமா அப்படின்னு